வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மிடம் இரண்டு ஜாதகர் அவர்களுடைய வேலை தொடர்பாக கேள்விகள் கேட்டிருந்தார்கள். அதற்கான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இருவருமே வேலையில் சேர்ந்து வேலையை விட்டு விலகி இருக்கின்றார்கள். தற்பொழுது எது சம்பந்தமான வேலை முயற்சி செய்யலாம் என்று கேட்டிருக்கின்றார்கள். இருவருக்குமான விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் ஒரு பெண் ஜாதகர் மேடம் அவர்களுடைய கேள்வியின் அடிப்படையிலான விளக்கத்தை பார்க்கலாம். அவர் வந்து ஐடி படிச்சிருக்காங்க, பிடெக் ஐடி, சாஃப்ட்வேர் கோடிங் அதில் வந்து நாலேஜபிளாக இருக்காங்க. பட் வந்து வேலையில் சேர்ந்து கொஞ்சம் நாள்லேயே வந்து அதுலேருந்து விலகிற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அதே சாஃப்ட்வேர் கோடிங்லேயே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத அவங்களோட ஜாதகத்தில் பார்க்கலாம். பொதுவான வேலை சம்மந்தப்பட்ட டீட்டெயில் தான், பொதுவான விளக்கமெல்லாம் பிறகு பார்க்கலாம். இவர்களுக்கு கேட்ட கேள்வியின் அடிப்படையிலான விளக்கம் தான் இப்போ பார்க்க போகிறோம். அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் மேசராசியில் தனுசு லக்னத்தில் துதி திதி வளர்பிறையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட நவாம்சத்தில் முதல்ல பார்க்கணும். நவாம்சத்தில் பார்க்குறப்ப இவங்க வேலை சார்ந்து கேட்குறதுனால இவங்களுக்கு ஆறாம் இடம் லக்னாதிபதியே சுக்கிரன் தான், அவரே ஆறாம் அதிபதி. அஞ்சாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால இந்த குழந்தை சார்ந்த ஏக்கம் கவலை இருக்கும். அதே போல் இந்த ஆறாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால தான் இது மாதிரி வேலையில் சேர்ந்து அவங்க விலகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னொன்று அவங்களுக்கு எந்த இடம் வலுவாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து 10, 11 வலுவாக இருக்கின்றது. 10ஆம் இடம் வந்து செவ்வாய் கேது நல்லா இருக்குது. மற்றும் 11ஆம் இடத்துல ஆட்சியாகவே இருக்காங்க. புதன் சனி குரு இது மாதிரி ஆட்சியாக இருக்கிறப்ப புதன் குருலாம் இருக்கிறப்ப இவங்க பேங்கிங் தொடர்பான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும். அதே நேரம் உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்துக்கான புதன் வந்து நீச்சமாகிறாரு. இருப்பினும் மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு சார்ந்த முயற்சிகள், பேங்கிங் வந்து தொடர்புகள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சாஃப்ட்வேர்லேயே கோடிங் இது மாதிரி அவங்க இது பண்ணணும்னா சாஃப்ட்வேர்னாலே மூன்றாம் இடம் தான் ஐடி அப்படின்னாலே. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியான சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கார். ஓரளவு சிறப்பு தான். இருப்பினும் ராசி கட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்களோட தன்மைகள் எவ்வாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு அதாவது தனுசு லக்னம், கிட்டத்தட்ட தனுசு மற்றும் விருச்சகம் சார்ந்த லக்னம் இருக்குது. 2ல் வந்து சுக்கிரன், 3ல் வந்து குருவும் கேதுவும் இருக்காங்க. குரு அவருக்கு வந்து புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்காங்க. 4ஆம் இடத்துல இந்த புதன் வந்து நீச்சமாக வக்கரமாக இருக்கார். இது வந்து ஒரு வர்க்கோத்தமம், ரெண்டுலையுமே புதன் நீச்சம். அதே மாதிரி புதன் சனி சார்ந்த சேர்க்கை வந்து இவருக்கு ரெண்டுலையுமே இருக்குது. நவம்சம் ராசி கட்டம் ரெண்டுலையுமே இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் சூரியன் செவ்வாயோட சேர்ந்து 4ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்க மாதிரி இருக்குது. 5ஆம் இடம் சந்திரனும் அதான் டிகிரி அடிப்படையில் 4, 5 சார்ந்து இயங்கக்கூடியதாக தான் இருக்குது. நான் தான் சொன்னேன், அது தனுசு மற்றும் விருச்சகம். அவங்க பிறந்த நேரம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தனுசு லக்னமாக தான் எடுத்துக்க முடியும். மற்றும் இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து ராகுவும் 12ல் மாந்தியும் மறையக்கூடிய கிரக அமைப்பு. பிறக்கும்போது திசா அமைப்புகள் 2 வருடம் 8 மாதம் இருப்பிருந்திருக்கு. இதுதான் அவங்களோட தன்மைகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். கேதுவோட சேர்ந்துருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த ஐடி தொடர்பான செயல்பாடுகள் இருக்குது. இந்த புதன் சனி வர்க்கோத்தமம் இருக்கிறதுனால தான் கோடிங்லலாம் உங்களால் செயல்பட முடியுது. சாஃப்ட்வேர் கோடிங் என்னதான் புதன் நீச்சமாக இருந்தாலும் சனியோட சேர்ந்துருக்கப்ப நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவங்க, சிந்திக்கக்கூடிய ஆற்றல், நினைவாற்றல், நல்ல மேம்பட்ட திறன் கொண்டவங்களாக தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பல்திறன் பொருந்தியவங்க தான். சூரியன் செவ்வாயெல்லாம் இருக்கிறதுனால இவங்க சற்று அவசரப்படக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் வந்து கவனமாக செயல்பட வேண்டும். மற்றபடி நல்ல ஒரு திட்டமிடும் குணம், வடிவமைக்கக்கூடிய குணமெல்லாம் கொண்டவங்க. இசை நாட்டம், மீடியா நாட்டம், நல்ல கம்யூனிகேஷன் கெப்பாசிட்டிஸ், நல்ல ஆக்டிங்கு, நடிப்பு சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு இயல்பாகவே வரக்கூடியதாக இருக்குது.
இதுதான் உங்களுடைய. ஏன்னா லக்னாதிபதி குருவோட கேது சேர்ந்தாலே இயற்கை தொடர்புகள்லாம் அதிகமாக இருக்கும். பிற உயிர்களை நேசிக்கக்கூடியது, ஆன்மீக நாட்டம், இதெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக பொருந்திருக்கு. நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க, பாசத்துக்காக இயங்கக்கூடிய குணம். அதான் நான்காம் இடம் இருந்தாலே தாய் அன்புக்காக இயங்கக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இருப்பினும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபதி அடிப்படை என்ன, நான் சொன்ன மாதிரி நான்காம் இடம் வலுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மூன்றாம் இடம் நல்லா தான் இருக்குது. ஆனால் லக்னாதிபதி தொடர்பு இருந்தாலும் மூன்றாம் அதிபதி சனி நான்காம் இடத்துல தான் வர்றாரு. மற்றும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சார்பு கிரக அமைப்பு கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு சைடு அதிகமான கிரகங்கள், ஒரு சைடு குறைவான கிரகங்கள் தான் இருக்குது. அதன் அடிப்படையில் நான் இவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் ஐடிலேயும் முயற்சி செய்யலாம். இவங்களுக்கு நவாம்சத்திலே தெரிஞ்சு போச்சு ஆறாம் இடம் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து வேலைக்கு போக முடியாத தன்மை தான் தென்படுது. ராசி கட்டத்தின் அடிப்படையிலையும் ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 2, 3 சார்ந்து தான் இயங்குறாரு. இருப்பினும் உங்களுக்கு நான்காம் இடம் ஒரு நீச்ச யோகம் இருந்தால் அந்த இடத்துக்கான தன்மைகள் வந்து வலுவாக கொடுக்கும். அதன் அடிப்படையில் நவாம்சத்திலே உங்களுக்கு 11ஆம் இடத்துல நீச்ச யோகம் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த பேங்கிங் தொடர்பான செயல்பாடுகள், வெளி மாநிலம் நாடு சார்ந்த செயல்பாடுகள், அரசு சார்ந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இருப்பினும் பார்த்தோம்னா இவங்களுக்கு அரசுனாலே பார்த்தீங்கன்னா சூரியன் சனி சந்திரன் நல்லா இருக்கணும். ஓரளவு நல்லா தான் இருக்காங்க. சூரியன் சனி சந்திரன் ஓரளவு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தி இருந்தாலும் கூட இவங்க இப்போதைக்கு என்ன சார்ந்து முயற்சித்தால் இவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுக்கு அதான் பொதுவாக வந்து 4 5ஆம் இடம் கொஞ்சம் வலுவாக இருக்குது. 3 4 5ஆம் இடம் வலுவாக இருக்குது. ஐடிலே முயற்சி செய்யலாம், நிச்சயமாக கோடிங்லாம் வரும் உறுதியாக. இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசாபதி அடிப்படையிலும் எது செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஐடி முயற்சி செய்யலாம், மீடியா துறை முயற்சி செய்யலாங்க, லாஜிஸ்டிக்ஸ் முயற்சி செய்யலாம், பேங்கிங் அமைப்புகள். ஏன்னா நம்ம படித்தோம் ஐடி தான், அதிலே தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இதுதான் ஜாதகத்தில் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த இடம் வலுவாக இருக்கோ அந்த இடத்துக்கான தன்மைகள் நம்ம பொருந்தி போகணும். நம்ம வந்து பல்வேறு குணநலன்கள், பல்வேறு திறன் கொண்டவங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க படித்தது ஒன்றா இருக்கும், அவங்க வேலை பார்க்குறது இதெல்லாம் ஒன்றா இருக்கும். சில பேர் என்னென்னமோ படிச்சிருப்பாங்க, சினிமா ஃபீல்டில் வந்து சாதிச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த துறையில் தான் நம்ம சாதிக்கணும், இந்த படிப்பு படித்தா இதில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம மனிதர்களே வந்து கலவையான அமைப்பு, பல்வேறு குணநலன்களை கொண்டு ஒருங்கே பெற்று அந்தந்த செயல்பாடுகள் அந்தந்த துறையில் செயல்படும் பொழுது நம்மளால் அதை சாதிக்க முடியும், சிறந்து விளங்க முடியுங்க. தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும்பொழுதும் இவங்களுக்கு முதல்ல கேது, அடுத்து சுக்கிரன், சூரியன், சந்திரன் அப்படின்னு இருக்குது. ஏன்னா 2026 வரைக்கும் சூரியன் தசை இருக்குது. நடப்பில் வந்து சூரியன் கேது தான் போயிட்டுருக்குங்க. டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் கேது, சூரியன் சுக்கிரன் ஆரம்பிக்கும். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் அதிபதி தான். நிச்சயமாக அந்த டிசம்பர் மாதத்துக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குங்க. நான் கூறிய டிபார்ட்மெண்ட் எல்லாமே இவங்க முயற்சி செய்யலாங்க. அடுத்து சந்திரன் திசை தான் வருது. அதனால் அவங்க வேலை பார்த்துக்கிட்டே ஏதாவது டிஸ்டன்ஸில் ஏதாவது மாஸ்டர் டிகிரி பண்ணிக்கலாம். படிச்சுட்டு டீச்சிங் கூட இவங்க முயற்சி பண்ணலாம். அதாவது எம்பிஏஓ இல்லை எம்டெக்கோ இது மாதிரி ஏதாவது ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து, ஏன்னா அடுத்து 10 வருடம் வந்து உங்களுக்கு சந்திரன் திசை இருக்குது. சந்திரன் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வர்றாரு. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து டீச்சிங் போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். அதனால் உங்களுக்கு வந்து நான் குறிப்பிட்ட துறைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் கோடிங் ஓகே, அதையும் காட்டிலும் உங்களுக்கு வந்து பேங்கிங் தொடர்புகள், logistics, automobile related, construction department, teaching தொடர்புகள், இது மாதிரி சைபர் டிபார்ட்மெண்ட், சைபர் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட அமைப்புகள், இன்னொன்று கோடிங்கும் ப்ரோக்ராமிங், இதெல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிகிரி வந்து நீங்கள் வந்து பார்ட் டைமாக பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டீச்சிங் கூட ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். எதனாலனா உங்களுக்கு அடுத்து 10 வருஷம் சந்திரன் இருக்குது. அடுத்து 9ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட 9ஆம் அதிபதியும் உங்களுக்கு 4ஆம் இடம் வர்றது சிறப்பு தான். அதன் அடிப்படையில் டீச்சிங், அரசு சார்ந்த முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு நவாம்சத்துலேயும் 11ஆம் இடம் இருந்தாலும் முழுமையாக அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது உறுதித்தன்மை இல்லை மேடம். ஆனால் சூரியன் சந்திரனாலே பொதுவாக சூரியன் சந்திரன் சனி இந்த காலகட்டத்தில் அரசு முயற்சிகள் மேற்கொண்டால் அதுக்கான ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும் அந்த தசாபுத்திகளில். அதன் அடிப்படையில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது மேடம். மற்றபடி நல்ல வாழக்கூடிய யோகமான ஜாதகர், உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இருந்தாலும் குழந்தை பாக்கியம்லாம் உண்டு. இருந்தாலும் கணவர் சார்ந்து சற்று கொஞ்சம் வேலை சம்மந்தமாக பிரிதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் காலம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கை பார்த்துக்கோங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து நல்லா வெண்டிலேஷனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க மேடம். காற்றோட்டமாக ஏதாவது மரங்கள்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டஸ்ட்டு எதுவும் இல்லாத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க மேடம். அது இம்பார்ட்டண்ட். ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கை கால் முட்டு வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எல்சிஓடி இது மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட கவனமும் தேவை இருக்குது. சிறு சிறு இஷ்யூஸ் வந்து கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி நல்ல ஒரு ஜாதகர் தான். உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் ஒருங்கி பெற்ற யோகமாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குது மேடம். அடுத்ததாக ஒரு ஆண் ஜாதகர், அவருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கான வேலைக்கு எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. கடினமான ஒரு வாழ்க்கையை இது வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. வேலையை விட்டு விட்டேன், மீண்டும் வேலைக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வந்து பிறந்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் பூராடம் 4ஆம் பாதம் தனுசு ராசியில் ரிஷப லக்னம் அமாவாசை திதியில் பிறந்திருக்காரு. பிறக்கும் பொழுது சுக்கிரன் திசை 3 வருடம் 4 மாதம் 7 நாட்கள் இருப்பு இருந்திருக்கு. அவருக்கு நவாம்சம் எதை சுட்டி காட்டுதுன்னா, அவருக்கு புதன் ராகு டிகிரி அடிப்படையில் நவாம்சம் வந்து 2 லக்னமாகவும் இருக்குங்க. அது வந்து மீனமாகவும் இருக்குது, கும்பமாகவும் இருக்குது. நவாம்சம் நான் சொல்கிறது அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதன் ராகு நல்ல பேச்சு திறன். இவருக்கே ஜோதிடம் வந்து இவரே மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அந்தளவுக்கு ஜோதிட ஆற்றல் பொருந்தியவராக தான் இவரோட நவாம்சம் சுட்டி காட்டுது. அப்புறம் சுக்கிரன் சனி குரு லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 2 அடிப்படையில் இருக்குது லக்னம். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இவருக்கு லக்னம் மீன லக்னமாக எடுத்துக்கிட்டால் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால வேலை சம்மந்தப்பட்ட அந்த ஏக்கம் கவலை இருக்கும். 6ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் சார்ந்து வர்றாரு. 10ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் கேது, சந்திரன், சூரியன். இவரும் மீடியா துறை, வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்து அரசு சார்ந்த முயற்சிகள் நிச்சயமாக இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குங்க. மற்றபடி இவருக்கு அதான் லக்னம் வந்து ஒரு வகையில் கும்பமாக எடுத்துக்கிட்டா லக்னாதிபதி 6ஆம் இடத்துல, 6ஆம் அதிபதி நிச்சயமாகி 10ஆம் இடத்துல வர்றாரு. அதன் அடிப்படையில் அரசு தொடர்புகள்லாம் நிச்சயமாக பலன் கொடுக்கும். இல்லைன்னா மீடியா துறை, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறைகள், வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறைகள் இது எல்லாமே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மற்றபடி நல்ல ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவங்க, நல்ல ஆப்டிடியூட் இருக்குது, ஐக்யூ நாலேஜ் எல்லாம் இருக்குங்க. கிரகங்கள்லாம் வலுவாக தான் இருக்குது இவருக்கு. இவருக்கு ராசி கட்டம் எதை சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை அவருக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்குது. இவர் எதனால் வேலையை விட்டார்னா தெளிவாக தெரியுது அவருக்கு. சந்திரன் நீச்சமாக இருக்கிறது ஒரு காரணம். இன்னொன்று வந்து லக்னாதிபதி 6ஆக இருந்தாலும் அவருக்கு ப்ரைவேட்டாக ஒரு வேலை பார்க்குறத விட கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவரால் கொஞ்சம் கவர்மெண்ட் ரிலேட்டடாகவோ இல்லை வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்துங்கிறதோ அவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற இண்டிகேட் பண்ணுது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு ரிஷப லக்னம், லக்னத்திலே மாந்தியும் 3ஆம் இடத்துல வந்து சனி, அவர் புஷ்கர நாம நட்சத்திர சாரம் பொருந்தி வக்கரமாக இருக்கார். அவருக்கு 5ல் வந்து குரு, 6ல் கேது, 6ல் கேது இருக்குது பாருங்கள். கேது 6ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல சில இஷ்யூஸ் கொடுக்கும் தான். கடன் பிரச்சனை, வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆரோக்கியம் பிரச்சனை எல்லாம் கொடுத்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணும் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்குது. இவருக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். 8ஆம் இடத்துல சந்திரன் சூரியன் அதான் அமாவாசை யோகம். அமாவாசைங்கிற அமைப்பு வந்து நவாம்சம் ராசி கட்டம் ரெண்டுலேயுமே இருக்குது. சந்திரன் சூரியன் சுக்கிரன் புதன் வந்து 8ஆம் இடமும் 12ல் ராகு மறைகிறார். இது கொஞ்சம் 12ல் ராகு, அதன் அடிப்படையில் சமூக ஊடகம், ஜோதிடம் இதெல்லாம் இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், லேண்டு டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் பலன் கொடுக்கும் இவருக்கு. அதான் ஷேர் மார்க்கெட்டு இந்த அமைப்பு வணிகம் சம்மந்தப்பட்ட துறைகளும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருக்கு வந்து 7ஆம் இடம் நல்லா இருக்குது. இவருக்கு வர்க்கோத்தமம் இருக்குது, பரிவர்த்தனை இருக்குது. அதாவது 8 6 5 மற்றும் 8 சார்ந்த பரிவர்த்தனை இருக்குது. அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இவர் முடிஞ்ச மாஸ்டர் டிகிரியும் படிக்கலாம் இவருக்கு. ஏன்னா 5ஆம் இடம் நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால 5 8 நாளே மாஸ்டர் டிகிரி படிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தும். அதே மாதிரி 7ஆம் இடம் இருக்கிறதுனால இவர் ஒரு நல்ல கன்சல்டண்ட்டாக நிர்வாகியாக செயல்பட முடியும். ஒரு மேனேஜர் லெவலில் செயல்படுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுவார் நிச்சயமாக. ஏன்னா இப்போ செவ்வாய் தசை இருந்துச்சுன்னா அவருக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறது நல்லது. அதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறைகள்லாம், சமூகம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாம் அவருக்கு நிச்சயம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவருக்கு தான் 5 8 சார்ந்த பரிவர்த்தனை இருக்குது. பொதுவாக 5 8 அப்படின்னாலே இப்போ நீங்கள் வந்து எது மாதிரினா டீச்சிங்காக இருக்கலாம், இல்லைன்னா தொழில்நுட்பம் சார்ந்து இயங்கக்கூடிய துறைகள் மற்றும் மருத்துவம், ரசாயனம், பாதுகாப்பு, கெமிக்கல்ஸ் இந்த துறைகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு பலன். புதன் குருவாக இருக்கிறதுனால வணிகம் சம்மந்தப்பட்ட துறைகள் இன்னும் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய திறன் மற்றும் உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றீர்கள். திட்டமிடும், வடிவமைக்கும் பல்வேறு திறன் கொண்ட ஒரு ஜாதக அமைப்பை தான் பெற்றிருக்கீங்க. டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்லேயே உங்களால் செயல்பட முடியும். ஹாஸ்பிட்டாலிட்டி டிபார்ட்மெண்ட், மருத்துவம், ரசாயனம் போன்ற துறைகள் திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை யோகமும் சிறப்பாக இருக்கும். திருமண யோகமும் நன்றாகவே இருக்கின்றது. இப்போ செவ்வாய் 2031 திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய அமையும். ஆனால் இப்போ தான் உங்களுக்கு 20 வயசு ஆகுது. அது காலசூழல் கருதி 2031க்குள்ளே ஆனால் திருமணம் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட்டு. ஏன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு வந்து நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு ஒன்று அரசில் மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்பில் நீங்கள் இயங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெளிநாடு போகிற வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இல்லைன்னா நீங்கள் வந்து லேண்ட்லேயோ லாஜிஸ்டிக் பிஸ்னஸோ இது மாதிரி ஏதாவது பண்ணால் தான் உங்களால் சர்வே பண்ண முடியும். ராகு காலகட்டம் முதல்ல நல்ல பலன் தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் அதிபதி உங்களுக்கு ஆட்சியாக இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்தவர் நல்லா தான் இருக்கார். இருப்பினும் நீங்கள் வந்து சிறு சிறு கவனம்லாம் தேவை இருக்குது. நீங்கள் இப்போ வேலை விட்டதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு நவாம்சம் தெரியுது. ராசி கட்டத்திலையும் 6ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு எல்லாமே மறைகிறாங்க. அதன் அடிப்படையில் கொஞ்சம் வயிறு சார்ந்த மறைவு அமைப்பு அதிகமாக இருந்தாலே உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது, உணவு சார்ந்த கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிவர்த்தனை இருக்குது, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அது மாதிரி ஜலதோஷ பிரச்சனை, வீசிங், இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் இருந்தாலும் சரியாகும், பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள்லாம் வலுவாகவே இருக்குது. உங்களோட லக்னாதிபதியே 8ஆம் இடம், அதனால் வந்து திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள்லாம் இருக்கும். நீங்கள் வந்து எதுலையாவது ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரிலாம் பண்ணுவீங்க கண்டிப்பாக. லாட்ரி இது மாதிரி கூட இன்வால்மெண்ட்லாம் இருக்கும், உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெட்டிங் இது மாதிரிலாம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக தேவையான அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் அதுலேயும் வரக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கொண்ட யோகமான ஜாதக அமைப்பு இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஜோதிடம், சமூக ஊடகம் இதெல்லாம் கூட உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான அம்சங்கள் கொண்ட ஜாதகம் தான். ஏன்னா வரக்கூடிய செவ்வாய் அடுத்து ராகுவாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக நிர்வாகியாக செயல்பட முடியும். நல்ல ஆலோசகராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். நான் சொன்ன மாதிரி அரசு சார்ந்த தேர்வுகள் எழுதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன்கள் உண்டு. அரசு அமைப்புகள் வலு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்குங்கள், அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் யோகமான ஜாதகர் இதுதான் இவங்க ரெண்டு பேர் ஜாதகம் தொடர்பாக குறிப்பாக வேலை சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுபோன்று ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.